என்ன யாருன்னு கேட்டிய? காலை சூரியன் உதயமாகுமே ஆனால் மாலை அஸ்தமாக வரை இந்த பூமி எப்படி இருக்கும்? சூரியனுடைய ஒளியோடு இருக்கும்.
ஒளியோடு நல்லா பல பலன்னு
இரவு பிறந்து விடுமே ஆனால் அந்த இருட்டு எப்படி இருக்கும்?
இருட்டாகி போயிடும். கருங்கும்முன்னு இருக்கும்.
15 நாள் ஒளி வீசும் சந்திரனுடைய தாய் தான் இந்த அம்மா அனுசுயா தேவி. ஆமா, இரவிலே ஒளி வீசக்கூடிய சந்திரனுக்கும் நான் அம்மா.
அப்படியா? அம்மா.
ஆமா.
அடா அடா, சந்திரனோட அம்மாவா?
ஆமா.
சரி சரி.
22 நேத்திரம் ஏழரை மடங்கு கோபம் படைத்த அந்த தூர்வாச மகாமுனிவருக்கும் நான் அம்மா. என் புள்ள மொத புள்ள தூர்வாசர், ரெண்டாவது புள்ள சந்திரதேவன்.
சரி
இப்படி வானிலா ஒளி வீசக்கூடிய சந்திரனை ஈண்டெடுத்த
சரி, நீங்களே சொல்லுங்க.
இல்ல நீ சொல்லு.
நான் கேட்க விரும்பல.
இல்ல நீ சொல்லிவிடு.
ரெண்டு பேரும் இப்படி வேலை வேலைன்னு வந்து விட்டு போயிருவோம்.
சொல்லு சொல்லு சொல்லு, என்ன கேட்க வந்த?
இல்லம்மா, நீங்க சொல்லுங்க, நான் அப்புறம் கேட்கறேன்.
இல்ல அதான் நான் சந்திரனுடைய அம்மான்னு நான் சொல்லிட்டேன்.
சந்திரனுக்கு அம்மா, தூர்வாசருக்கு அம்மா.
ஆமா ஆமா,
தூர்வாசர் முன்ன பிறந்தவரா?
அதான் முத புள்ள தான் தூர்வாசர், ரெண்டாவது புள்ள சந்திரதேவன்.
ரெண்டாவது மகன் சந்திரன். இந்த ஏமா இந்த புள்ள பிறக்கிறதுக்கு காரணம் யாரு?
புரியல.
இந்த புள்ளை பிறந்துச்சு இல்ல, அது யாருக்கு பிறந்துச்சுன்னு கேட்டேன்.
ஆமா, அப்படி கேட்டா பரவாயில்ல. அதுக்கு யாரு காரணம்னா அந்த கண் தடத்தில் போறோம்னா வந்திருப்போம்.
நான் மட்டுமா வரப்போறேன்? அடிக்கடி வந்துட்டு இருக்கிறேன், நான் மட்டுமா வரப்போறேன்? இது ஒண்ணும் கிடையாது.
தான் போவோம். இப்ப என்ன புதுசா படமா? இந்த அனுசுயா தேவியை யார் மணம் முடித்தாங்க?
கல்யாணம் பண்ணவன் யாரு? அது இப்ப கேட்கறதுக்கு தான் நான் எங்கேயோ போயிட்டேன்.
இரண்டு குழந்தைக்கு தாயாகி பிறந்த பிள்ளை சாதாரணமானதா? பிள்ளை பிறக்குமையானால் போவாங்க. அதாவது அப்பன் பேரை சொல்லி புள்ள பேரை சொல்லுவாங்க.
அப்பப்ப கையை பிடிச்சிக்கமா.
ஆனா சந்திரனுடைய அம்மான்னு சொன்னா சந்திரன் தான் தெரியும். அவங்க அம்மா நானா சொன்னாதானே அவங்க அம்மான்னு எனக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியும். இவங்களை பெக்கிறதுக்கு யார் காரணமா இருந்தாங்க? யார் என்ன மணம் முடித்தாங்க?
கல்யாணம் பண்ணாங்க.
என்ன மாலை நல்ல அம்மம்மா என்ன முடித்தாடி என் மன்னவனே பாங்கி சொல்லாடி. அம்மம்மா என்ன தாரி நல்லா.
அம்மம்மா, என்ன தெரியுதா?
தம்பி மத்தாளங்கார தம்பி பொறுமையாரு. இரண்டு பிள்ளைக்கு தாயாக பிறந்த அனுஷ்யா தேவி கல்யாணம் பண்ணு சொன்னீங்கன்னா யாரு கல்யாணம் பண்ணாங்க?
என்னை யாரு மனமுடித்தாங்க? அம்மம்மா, நாங்க வாழும் மலை சித்திரகுட மலை.
ஆடா, இவங்க சித்திர கோயில்ல தான் இருக்கிறாங்களா? சும்மா தானே சொன்ன, நாங்க இருக்கிறது வந்து சித்திர கோயில்னு. ஏன்னா சித்திர கோயில் என்ன சொன்ன மாதிரி பணியார கடை கல்யாணம் போட்டு.
இல்லப்பா, மகாமுனிவர்கள் எல்லாம் வாழக்கூடியது ஒண்ணு மலையோரம் இருப்பாங்க,
பொறுமை பொறுமை.
இல்லைன்னா ஒரு ஆத்தோரம் இருப்பாங்க. நாங்க என்ன விவசாயமா பண்றோம்?
நம்ம பண்ற அளவுக்கு நம்ம உடம்புல சத்தா இருக்குது. இந்த காடு ஏறி ஓட்டுற அளவுக்கு நம்ம.
நாங்க வாழும் மலை சித்திரகுட மலை. அந்த சித்திரகுட மலையில அந்த ஆளு காளீஸ்வரன் உதயமானால் ஆதிசிவனை தோற்றம் செய்யக்கூடிய அந்த அத்ரி மகாமுனியுடைய மனைவிதான் இந்த அனுஷ்யா தேவி.
வாடா, உங்க வீட்டுக்காரர் பேரு அத்ரி மகாமுனிவர். இவங்களுக்கு உங்களுக்கு தான் இவங்க ரெண்டு பிள்ளைங்க பிறந்துச்சு. அம்மாப்பா பிறந்திருக்குப்பா. சும்மா இருப்பா, கல்யாணம் பண்ணி சும்மா பண்ண புள்ள குஞ்சுதான் இருப்பாங்க.
ஆமா போ.
நான் இருக்கட்டும் இருக்கட்டும்.
நாங்க வாழ்ற இடம் மந்தாக்கினி நதிக்கரையோரம் சித்திரகுட மலையில தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
சித்திரகோடு ஆத்துல தண்ணியெல்லாம் போதாயா?
ஓ
சோ சோ சித்திரகூட மலை.
ஆனா எந்த குறையும் இல்லை உங்களுக்கு.
பேச விடுப்பா, என்னப்பா குறை இருக்கு?
இல்லம்மா, அதான் கேட்டாயா?
அரசனாக ஜனனமாகி விடுவாரே ஆனால் ஆணை இருக்கும், குதிரை இருக்கும், அவங்களுக்கு அதிகமா ஆசை இருக்கும், அந்நிய தேசம் மீது போர் இருக்கணும், அந்நிய நாட்டு அரசனை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கணும்.
இருக்கும், படை பட்டாளங்கள் இருக்கும். ஆமா ஆமா ஆமா.
நாங்க எதுவுமே இல்லாத துறவியில் தானே, எங்களுக்கு என்னப்பா ஆசை இருக்கு?
எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்ல. இந்த சித்திரகுட மலையில பச்சை தலைவடித்து பர்ணசாலை உண்டு செய்து இந்த பாவையால் நான் தனிமையில இருக்கேன்.
ஆனா நீங்க இப்ப சாலையில் தான் இருக்கிறீங்களா? இல்லம்மா, இப்ப சாலையில் தான் இருக்கிறீங்களான்னு கேட்டேன்.
சாலை இல்லப்பா, அது அது பர்ணசாலை.
நீங்க தான் சொன்னீங்க. ஓ, உங்களுடைய வீடு.
ஆமா ஆமாப்பா.
சரி சரி. சாலையில் தான் பாவம் இருக்கு போல.
இன்னும் எனக்கு காதே கேட்கல, இன்னும் மெதுவா சொல்லு.
இல்லையா, சாலையில் தான் இருக்கிறீங்க பாவம். சாப்பாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. மாமா ஓடா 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 ஓடா, காலை வச்சு கப்பு கழட்டிக்கிட்டு.
நான் ஒரு மகாமுனிவருக்கு மனைவியாக பிறகு ஜனனமாகிவிட்டு நான் மத்தவங்களை நிந்திக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். பச்சை தலை ஒடித்து பர்ணசாலை உண்டு செய்து இந்த பாவையால் இந்த மந்தாகினி நதிக்கரையோரம் இந்த சித்திரகூட மலையிலே வாழ வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதான் கேட்டேன்.
ஆதிசிவனுடைய தலையிலே அமர்ந்து விட்டான் இந்த அருமை பிள்ளை சந்திரதேவன். 15 நாள் தேயவும் 15 நாள் வளரவும் ஒரு புள்ள அப்படி பிரிந்து விட்டான்.
பாவம்.
மறுப்புள்ள தூர்வாச மகாமுனி உலகமையெல்லாம் சுழன்று கொண்டிருக்கிறான். என் புருஷன் ஆதிசிவனை ஓண்டி இமயமலை சென்று விட்டார்.
ஆனா அங்க போயிட்டாரு. நீ இப்ப இருக்கிறது நீங்க ஒண்டி தான் இருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
ஏமா அங்க சிங்கப்புலி சின்னாய் கரடி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இதுதான் நீதான் உண்மையை கேட்டிருக்கிற.
அதான் கேட்டேன். எப்பயுமே கேட்பேன்.
கரடி புலி சிங்கம் எல்லாம் இவ்வளவு பெரிய கடூரமான காட்டுக்குள்ள தனிமையிலே இருக்க உன்னை ஏதாவது செய்து விடாதா?
பின்ன
ஏன் இப்படி அஞ்சாம பயப்படாம இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அம்மம்மா, யானை புலி எல்லாம் எங்கள் பிள்ளை போன்றவர் தான். ஆமா, இவர் கொஞ்ச நாளைக்கு பாரு காட்டுல வாழ்ந்து பாரு, எல்லாம் ஒன்னோட ஒன்னா சரியா போயிருவீங்க.
உங்களை எதுவும் பண்ணாது. எங்கடா வண்டியில போகலே நாய் பிடிச்சி கப்பு கப்புன்னு கடிக்குது, நான் போய் காட்டுல இருக்கிறதா?
அப்ப அந்த நாயை விட நீ மோசமா இருக்கிறதுனால தான் அந்த நாய் ஒன்ன கடிக்குது.
வண்டியில போகலே நாய் கப்பு கப்புன்னு கடிக்குது, காட்டுல போய் இருக்கிறதா நானு?
டேய் இங்க வா. இப்படி காட்டுல வாழ்ற வேணாங்க கரடி பிழை புலி சிங்கம் எல்லாம் எங்களை கடுகளவும் பார்க்காது, எங்களை நிந்தனை செய்யாது. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற வேலை எனக்கு என்ன வேலை?
அதனால தாத்தா அவரு விட்டுட்டு தாத்தா விட்டுட்டு விட்டுட்டு இமயமலைக்கு போயிடுறாரு.
இமயமலையிலே தவநிலை புரிய போகக்கூடிய மகாமுனிவர்கள் எல்லாம் இந்த வழியா தான் வருவாங்க. இந்த மந்தாகினி நதிக்கரையோரம் வந்து இங்க குளித்து நீராடி விட்டு தான் அப்புறம் இமயமலை போவாங்க.
அடடா, அங்க
அங்க இருந்து வர்றாங்கல்ல மகாமுனிவர்கள் எல்லாம்.
நதி, அப்படியே நதி.
ஆமா, களைத்து ஏதாவது பசியார முடியாம பசியோடு தவித்து வரக்கூடிய அந்த பாராள மன்னர்களுக்கெல்லாம் நாங்க பர்ணசாலையில உட்கார்ந்துகிட்டு இந்த காட்டுல விளையிற காய்கறி எல்லாம் கொண்டு வந்து இவங்களை பசியை போக்கி இவங்களை கையில மலையை அனுப்பிட்டு இருக்கிறேன்.
பாடுறா நீங்க வண்டி இருந்துகிட்டு.
எனக்கு இதுதான் வேலை.
அவரு என்ன 6 மாசத்துக்கு ஒரு ஆள் வருவாரா இல்ல அப்படியே ஒரு
மகாமுனி எல்லாம் தவநிலை பூர்த்தி அடைஞ்சாதான்பா வருவாங்க.
பல வருஷம் கூட ஆகும்.
ஆகும்.
அத்தானே. இல்லப்பா, தவத்துக்கு போனாரா 6 மாதத்துக்கு ஒருக்கா வருவாரா இல்ல ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு வருவாரான்னு எனக்கு சந்தேகம் கேட்கறதுக்கு உங்களுக்கு என்னடா?
இல்ல இல்ல.
பேசுறவர் அவரு கேட்கறவர் நாடு மூதி முடி உட்காந்துட்டு
ஏதோ எதிர்பார்க்கிற இருக்குது, என்ன எதிர்பார்க்கிற?
என்ன வேணாலும் கேளுப்பா நீ.
என்ன எதிர்பார்க்கற?
ஏய், இங்க வா.
சீசன்ல இருந்து 200 ரூபா சேர்த்து எதிர்பார்க்கறேன்.
என்னப்பா?
இந்த சீசன்ல இருந்து 200 ரூபா எச்சு
வாங்கிட்டு போங்கடா, என்னடா பண்ணிவிட்டோம். வா.
போங்க, லட்ச லட்சமா செலவாகுது போங்க. லட்ச லட்சமா செலவாகுது, எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்து சேர்த்து சேர்த்து கொடுத்துட்டு போயிடலாம்.
ஏன்டா அப்படி நொந்து போற?
போகலையே.
ஏய், இறைவன் ஒரு கதவை அடைச்சா ஒரு கதவை திறந்து விடுவான்டா, ஏன்டா பயப்படுற?
என்னம்மா பண்றது? அதனால நம்ம பாக்க ரெண்டு பேத்துக்கு இப்ப திறந்து விட்டுருக்காரா?
ஏன்டா பங்கு பண்ற? வாடாங்க. படியா.
ஒரு
இதுதான் இந்த அனுஷாளுடைய வேலை.
சரிம்மா சரிம்மா.
அம்மம்மா, காலை சமயம் உதயமாக நேரம் ஆகி போச்சு.
அம்மா, எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
நான் மந்தாகினி நதியிலே போய் குளித்து நீராடி வருகிறேன். அதாவது இங்க என்ன ஒரு விசேஷம்னா 1000 அதாவது சன்னியாசிகள் எல்லாம் இங்க வருவாங்க.
காய்கனி போய் முடிச்சுட்டு ஆமா.
எல்லாருக்கும் பரிமாறணும்.
ஆமா ஆமா.
அவ்வளவு கையிலேயே கொண்டு வர முடியும். இங்க ஒரு விசேஷம் என்னன்னா, என் கணவனை வேண்டி நான் என்னுடைய மடியை தொடுவேனே ஆனால் அவங்க என்னென்ன கேட்கிறாங்களோ அனைத்தும் நான் கொடுத்து விடுவேன். இது என் கணவனுடைய அருளால் கிடைத்த பாக்கியம் எனக்கு.
ஆனா நீங்க காட்டுல போய் மரத்துக்கு மரம் ஏறிலாம் பறிக்க மாட்டீங்களா?
அப்பா, 1000 பேர் வராங்க.
உங்க வீட்டுக்காரர் நினைச்சாதான் அந்த காய்கறி உங்களுக்கு வந்துடும்.
ஆமா, படி நிறைய கிடைச்சு போயிரும். அவங்களுக்கு மனதார பரிமாறி விடுவேன். உண்டி மகிழ்ந்து அவங்க எவ்வளவு சந்தோஷமா மயமய போவாங்க.
ஆமா ஆமா.
நமக்கு அதுதானே பெரிய சந்தோஷம்.
சரி, நீ நான் போய் காரக்காய் இருக்குது பறிச்சுட்டு வந்துட்டேன்.
போடு போடு போடு, மலர் நொடியா.
இருக்குதா மரத்துல மேல ஏறணுமே.
சரி, இன்னைக்கு ஏனோ இவ்வளவு நேரம் ஆகி போச்சு, ஒருவரையும் காணுமே.
வருவாங்கம்மா வருவாங்கம்மா, நடுராத்திரிலே வருவாங்க. இன்னும் விடிய காலத்துல தான் வருவாங்க.